வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி எங்கே நம்ம வேலைக்கு வந்திருக்கோம்னு கேட்டீங்கன்னா, நம்ம இன்றைக்கி வந்து கல்லூர், அதாவது சேரன் மகாதேவி பக்கத்தில் இருக்க கல்லூருக்கு வந்திருக்கோம். அங்கே நம்ம வந்து வாழைக்காய் வெட்டிகிட்ருக்கோம். இதில் ஒரு முக்கியமான ஒன்று என்னென்னா, நம்ம வாழைக்காய் அறுவடை பண்ணுறோம்ல, அதில் முக்கியமான விஷயம் என்னது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நம்ம வந்து இதில் வந்து முதல்ல வந்து ஒரு வாழைக்காய் ஒரு தார் வந்து ஒரு குத்து மதிப்பாக ஒரு மதிப்பு வச்சு எடுத்துகிட்டு போனாங்க முதல்லலாம். இன்றைய காலகட்டங்கள் சூழ்நிலைக்கு வச்சு நிலையை பொறுத்துக்கிட்டிங்க அப்படிங்கன்னா, எடைக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. எடைக்கு எடுத்துகிட்டு போகும்போது அந்த பூகாம்பெல்லாம் கரெக்டாக வெட்டணும். அதுக்கு வந்து ஒரு நல்ல அனுபவம் உள்ளவங்கள தான் எடுப்பாங்க. நான் ஒரு 10 11 வருஷமாக நான் காய்ச்சமுக்க போயிட்டுருக்கிறேன் அந்த வேலைக்கு. அதனால் என்ன விட்ருக்காங்க, நான் வெட்டிகிட்ருக்கேன். இதில் அந்த சிப்ஸுக்குன்னா அந்த ரெட்டைக்காய் நாலு காயெலாம் அப்படியே வச்சுருவாங்க. இதே பழத்துக்குன்னு நினச்சிட்டிங்கன்னா அந்த ரெட்டை காயெலாம் வைக்க மாட்டாங்க. அதனால் நம்ம பூகாம்பு வெட்டுறது ரொம்ப கவனமாக வெட்டணும். மெயினான ஒன்று, பூகாம்பு வெட்டும்போது வயக்காரங்களுக்கும் பாதிப்பு இருக்கக்கூடாது, அதை வாங்கிட்டு போகிற வியாபாரிக்கும் பாதகம் இல்லாமல் வெட்டணும். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு வேலை ஒன்று. இது அந்த நான் காம்பு வெட்டுறதை நான் ஒரு ஸ்லோ மோஷன்லேயும் ஒரு வீடியோ போடுறேன், பார்த்துக்கோங்க நண்பர்களே, இதை பார்த்து கற்றுக்கோங்க.